திட்டமிட்டு நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள்
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
நரேந்திர மோடி அவர்கள் தாக்குதல் நடத்தப்பட்ட விதம் வந்து ஒரு மனிதன் இப்படியெல்லாம் செய்வானா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ள எழுப்பியிருக்கு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் அமைதியை வந்து குலைக்கணும், அச்சுறுத்தலை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தொடர்ந்து நடத்துறாங்க.
என் பொருளாளர் பதவியை மாத்தி கொடுத்தாருல, அது அப்படிதான் நடக்கும்.
என் மச்சான் அண்ணாமலைன்னு ஒருத்தன் தலைவரா இருக்கான். எச்ச சூரிய அதை பாதிலே ராஜினாமா பண்ணிட்டு ஓடி வந்த தமிழ்நாட்டுக்கு நீ தலைவர், நீ யார பாத்திரா பேசுற? கடன்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு? இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஒரு நாட்டிலே அந்த நாட்டினுடைய ராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
இவன மாதிரி ஆள் இருக்கனாலதான் அங்கங்க வெடிக்குது.
இந்த நாட்டினுடைய எல்லைக்கு பாதுகாப்பு இல்லை, உள்நாட்டிலே இருக்கின்ற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
ஏய்,
அது குஜராத்தோ கேரளாவோ தமிழ்நாடோ அந்த மாநிலங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
வாயமுறா குரங்கு.
இம்மாதிரி எதற்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாங்கம் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய முதல் கடமை என்னவென்று சொன்னால் அந்த அரசாங்கத்தை தூக்கி எறிய வேண்டியது நம்முடைய முதல் கடமையாக.
அதுவும் நான் இந்த நேரத்தில் வந்து எல்லா மதமும் ஒரே மதம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான்.
யார் நீயா? அது என்ன பாப்பு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
நீ வந்து குரான்ல இருந்து 2 வெர்ஸ சொல்லு, உனக்கு தெரிஞ்சிருக்கா, நீ ஹிந்துவா முஸ்லீமா, இதெல்லாம் கேட்டு 26 பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கின்றார்கள்.
ஏன் அப்படி புழுகுற புழுனி பள்ளி பிறந்தவன?
இந்த அண்ணாமலையை எப்படிதான் அவங்க ஆத்தா பெத்தாலோ, பெத்தாலா இல்ல வாங்கினாலா இல்ல யானை கடை ஏன்னா கக்கி போட்டுடுச்சா? அப்படிலாம் எப்படி சார் போலீஸ் வேலைக்கு வச்சிருந்தாங்க?
ஏன்னா வந்தவன் பேரு என்ன பேரு என்னன்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி ஐடி கார்டை செக் பண்ணிட்டு தான் பாருங்க, இஸ்லாமியர்கள் அல்லாதவங்களா பார்த்து சுட்டான் சுட்டான் சுட்டான்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது இறந்தவர்கள் பெயர் பட்டியல பார்க்கும்போது இஸ்லாமியர்கள் பெயரும் தான் இருக்கு, சுட்டு கொல்லப்பட்டவர்கள் பெயர்ல.
நாக்கு உளறிச்சுனே மவனை உளறதுக்கு நாக்கே இல்லாம பண்ணிடுவேன்.
நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் சுற்றுப்பயணமாக, அரசு பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியா போயிருந்தாங்க.
ஏன் பொறுக்கவா?
அவங்களும் கூட ஒரே நாளில் திரும்பி வர வேண்டிய கட்டாயம். அதனால் இதோடைய டைமிங் கூட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது.
உன்னை பார்த்தாலே தெரியுதுடா நீ இந்த வேலையை செஞ்சிருப்பன்னு.
எங்கள் மோடிஜி இருக்கிறார், அமித்ஷாஜி இருக்கிறார், 21 மாநிலத்தில் முதலமைச்சர் இருக்கிறார். இந்த மயிரா புடிங்கிட்ட நீ.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
பிரதமர் அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நட்பு நாடுக்கு போகக்கூடிய நேரம், அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி இங்கே இருக்கக்கூடிய நேரம்.
எது இங்க நான் ஒரே பிஸி.
அந்த நேரத்தில் வந்து ISI inspired இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
இந்த லஷ்கர் இ தொய்பா அங்க இருக்கக்கூடிய அனைத்து பாஜகவுடைய முன்னணி நிர்வாகிகளோடு போட்டோ எடுக்கிறதுல கூட நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறான். வெக்கம் கெட்டவனுங்களா.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே. சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
அதனால் இந்த நேரத்தில் எல்லா மக்களும் கூட அமைதியாக இருக்கணும். ஏன்னா யாரும் சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்களை பார்க்குற எல்லோருமே ஆக்ரோஷமாக பதிவுகளை போடுறாங்க, தேவையில்லாதது.
ரவுடி பயலா இருக்கையில கம்பையும் கத்தியும் வச்சுட்டு கலாட்டா பண்ணுவீங்க. அரசியல்வாதி ஆனதுக்கு அப்புறம் வெடிகுண்டு கலாச்சாரத்தை டெவலப் பண்றீங்களா? இத பாரு மாவன, நாடு உருப்படணும்னா உன்ன மாதிரி அரசியல்வாதிகளை நடு ரோட்ல நிக்க வச்சு நெஞ்சு மேல சொன்னா.
எவனோ ஒருத்தன் எங்கேயோ செவுரேறி குதிச்சானாலே எப்படி அது வந்தான், யார் வந்தது, யார் அந்த சார் அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு கேட்க தெரியுது. அப்போ இத்தனை பேர் தீவிரவாதிகள் உள்ள வந்து சுட்டு கொண்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கும்போது அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏன் தடவுற? இன்னும் உன் மூஞ்சே பாட்டு மாதிரி ஆயிப்போச்சு.
அப்ப உண்மையாகவே இவர்களுக்கு இந்திய மக்களின் மீதும் இந்திய நாட்டின் மீதும் பற்றோ அக்கறையோ மதிப்போ கிடையாது அப்படிங்கறதும் தெரியுது.
பிஜேபிக்கு இந்தியா மேல ஒன்றும் பற்று பாசம்லாம் கிடையாது. 52 ஆண்டு காலம் தேசிய கொடியை தொடாத பரதேசிகள் தான் பிஜேபி காரர்கள்.
அவங்க மோடி அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, எதை செய்யணுமோ அதை தவிர்த்து மற்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லா மாநிலங்களையும் கவர்னர் மூலியமா பிரச்சனை, மசோதாக்கள் சட்டங்கள் இயற்றி மாநிலங்களுக்கு பிரச்சனை, மொழியை திணித்து பிரச்சனை, நிதி கொடுக்காம பிரச்சனை, நீதியை மறுத்து பிரச்சனை, உச்ச நீதிமன்றத்து கூட சண்டை போட்டு பிரச்சனை.
என்னடா வேலை பார்த்திருக்க நீ?
பிஜேபி இந்திய மக்களின் மீதோ இந்திய நாட்டின் மீதோ எந்த மதிப்பும் பற்றும் அற்றது.
இது உண்மைதான், உண்மைதான். அரசு இயந்திரங்கள் என்ன செய்யணுமோ தகுந்த நேரத்தில் அவங்க செய்வாங்க.
யாரு நம்ம
தீவித்த பரதேசி?
அவர் என்ன ஹெல்ப் பண்றாருன்னு நீங்களே பாருங்க.
சிரிக்காத, எரிச்சல் வருது. சிரிக்காத மாப்பிள, எரிச்சல் வருது. எரிச்ச மயிராத்தாத கடுப்பாயிருவேன். நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
அதனால் மக்கள் அதற்காக நாம் செய்யக்கூடிய வேலையை நம்ம நிறுத்தக்கூடாது. எல்லோரும் நம் வேலையை செய்யணும்.
குத்தமே கிடையாது.
நாளைக்கு நான் காஷ்மீர் போகிறதா புக் பண்ணியிருக்கிறேன். வர்ற ஜூலை மாதம் அமர்நாத் யாத்திரா நடக்குது. நான் போகணும். போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போகணும்.
சரி வா போலாம்.
உள்ள இல்ல வெளியே.
நான் இந்த நேரத்தில் நான் பேச வேண்டிய தலைப்பு இல்லை என்றாலும் கூட இதையும் பேசுகிறேன்.
கோயம்புத்தூர்ல கார் குண்டு வெடிப்பு, கார்ல சிலிண்டரை வச்சு சிலிண்டர் குண்டை வச்சு ஒரு பயங்கரவாதி வெடிக்க வைக்கிறான். நீங்க என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? அண்ணாமலை உடனே மாநில அரசுக்கு எதிராக
என்னடா சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
இங்க கேட்டே இல்லடா, நீ கேட்டியா இல்லையா? இங்க அண்ணாமலை கேட்டானா இல்லையா அன்னைக்கு?
டபுள் டா.
ஆமாண்டா டால்டா.
Give respect, take respect, okay?
உனக்குலாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
பக்கத்து நாட்டில இருந்து அவங்க உள்ள வர்றாங்க, நீங்க அங்க கோட்டையை விட்டுறீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன செய்கிறாருங்க? இன்னைக்கு யாரு உள்துறை அமைச்சரை பார்த்து யாரு கேட்க போறீங்க?
கேட்க மாட்டோமே, ஏன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டோமே.
நீங்க ஓவராலா பாருங்க, காஷ்மீரை பொறுத்தவரை கட்டுக்குள்ளதான் இருக்கு. 370 எடுக்கப்பட்ட பிறகும் கூட கட்டுக்குள்ளதான் இருக்கு.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
அப்படி இருந்திருந்தா இவங்க எப்படி சார் இப்படி இருப்பாங்க? என்ன நடவடிக்கை நீங்க எடுத்திருக்கிறீங்க? நீங்க எடுத்த நடவடிக்கைக்கெல்லாம் என்ன சொன்னீங்க? நாங்க டிமானிட்டைசேஷன் ஏன் கொண்டு வரோம், இத்தை ஏன் கொண்டு வரோம், அத்தை ஏன் கொண்டு வரோம், காஷ்மீர்ல ஏன் நாங்க 370 அபாலிஷ் பண்றோம், இது எல்லாத்துக்கும் நீங்க என்ன காரணம் சொன்னீங்க? இதெல்லாம் நான் பண்ணிட்டா தீவிரவாத நடவடிக்கையே இருக்காது, தடுத்துருவோம், அப்படியே காஷ்மீர் வந்து அமைதியின் சின்னமாக அமைதி பூத்து குலுங்குற இடமாக இருக்கும்னு தானே சொன்னீங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
அதே போல பேட்டி கொடுக்கக்கூடிய பல பேர் சொல்றாங்க, லைனா நிக்க வச்சு இஸ்லாமிக் குரான் வெர்ஸ் கேட்கறாங்க, சொல்லாதவங்கள 3 புல்லட் தலையில் ஒன்று காதுல அதெல்லாம் சொல்றாங்க.
யாரு
சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத, சொன்னாங்க நான் சொல்றேன்.
நான் என்ன கேக்குறேன், இப்ப தீவிரவாதி மதத்தை கேட்டு சுட்டு கொன்னா அப்படின்னு நீங்கெல்லாம் அப்படியே வருத்தப்பட்டீங்கன்னா, இங்க நீங்க போகும்போது கூப்பிட்டு இது குள்ள போட்டிருக்கானா தாடி வச்சிருக்கானான்னு பார்த்து நீங்களாம் அடிச்சு கொள்ளல? சாப்பிட்ற டிஃபன் பாக்ஸை மோந்து பார்த்து நீங்களாம் அடிச்சு கொள்ளல? காஷ்மீர்ல பொதுமக்களை அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்ன தீவிரவாதிகளுக்கும் பிஜேபி சங்கிகளுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
என்னங்க அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு.
நமக்குள்ள நாம் இஸ்லாம் இந்து எல்லாம் சமம் தான், ஒன்றுதான், நமக்குள்ள வேற்றுமை இல்லை என்றாலும் நினைத்தாலும் கூட தீவிரவாதிகள் மதத்தின் அடிப்படையில் தானே தீவிரவாதம் செய்யறாங்க.
டேய், பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாடா. முதல்ல பயங்கரவாதி எந்த மதத்துல இருந்தாலும் பயங்கரவாதி தான். அவன் ஹிந்துவா இருந்தாலும் சரி, இஸ்லாமியனா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனா இருந்தாலும் சரி, பயங்கரவாதி பயங்கரவாதி தான்.
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தாண்டா மக்கள் கிட்ட ஜாதி பெரிய மதத்து பெரிய சொல்லி அரசியல் பண்ண போறீங்க? உங்களால நேர்மையா உண்மையா அரசியல் பண்ண முடியாதா? உங்க சுயநலத்துக்காக டெரரிசத்தையும் டெரரிஸ்டையும் உருவாக்கி விடுவீங்க. நாங்க பார்த்துட்டு சும்மாவே இருக்கணுமாடா?
பிரதமரே, இவ்வளவு நடக்கிறது, கவனமாக இருக்க முடியாதா?
என்ன தரையில பேசலாம் திரையில வருது.
வெளிநாட்டிலிருந்து வரும் பணம் பயங்கரவாதிகளுக்கு செல்கிறது. உங்கள் கைகளில் அதிகாரம் உள்ளது, அதில் அரசு தலையிடுவதில்லை. நீங்கள் ஏன் அதை தடுத்து நிறுத்தக்கூடாது?
ஏங்க கில்லர் பிலிமிங்கிறீங்க, கிங்காங்க காட்டுறாங்க.
நீ தாண்டா அந்த குரங்கு.
நானா?
பிரதமர் அவர்களே, நீங்கள் சொல்லுங்கள். எல்லைகள் உங்கள் கைகளில் உள்ளன, கடலோர பாதுகாப்பு உங்கள் கைகளில் உள்ளது, BSF ராணுவம் உங்கள் கையில், கடற்படை உங்கள் கையில். வெளிநாட்டிலிருந்து பயங்கரவாதிகள் எப்படி இங்கு வருகிறார்கள்?
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசியிருக்கனே. ஏப்பா, ஒரு பேச்சுக்கு சொன்னா படமா எடுத்து 100 நாள் ஓட்டுவீங்க போட்டிருக்கியா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கலடி படைக்கல, மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.